எழுச்சி பயணத்தின் 50வது நாள். அதிகரித்துள்ள சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, கட்டுக்கடங்காத விலைவாசி உயர்வு, பறிபோன மாநில உரிமைகள், அரசு ஊழியர்கள் முதல் தூய்மை பணியாளர்கள் வரை அனைவரும் போராட வேண்டிய நிலை, தொடர் பாலியல் வன்கொடுமைகள், சாதிய மோதல், ஆணவ படுகொலைகள், லாக்அப் மரணங்கள்னு தமிழகமெங்கும் மரண ஓலங்களும் ஒப்பாரியும் தான் கேட்டுக்கிட்டே இருக்கு. இதுக்கெல்லாம் என்னதான் தீர்வு? தமிழக மக்களை காக்கவும் தமிழகத்தை மீட்கவும் என்னதான் வழி? ஒரு தலைவன், பெரும் மக்கள் எழுச்சி, ஒரு லட்சியம், ஒற்றை இலக்கு, மன்னராட்சியை ஒழித்து ஊழலாட்சியை அகற்றி 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் ஆட்சியை தமிழகத்தில் அமைப்பதே இலக்கு. அதற்காக மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற உன்னத நோக்கத்தோடு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் கடந்த ஜூலை 7ஆம் தேதி covai மேட்டுப்பாளையத்தில் எழுச்சி பயணத்தை தொடங்கினார். தொடங்கிய நாள் முதல் புரட்சி தமிழரின் எழுச்சி பயணத்திற்கு தமிழக மக்கள் வானளாவிய வரவேற்பு அளித்து வருகின்றனர். ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் Puratchitamilar எடப்பாடியாருக்கு மக்கள் பிரம்மாண்ட வரவேற்பு அளித்து வருவதை பார்த்து திமுக கூடாரம் ஆடிப்போய் உள்ளது. covai, Villupuram, கடலூர், பெரம்பலூர், அரியலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருச்சி, மதுரை, விருதுநகர், தேனி, திண்டுக்கல், திருப்பூர் என 30 மாவட்டங்களில் 145 சட்டமன்ற தொகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்டுள்ளார். 50வது நாளான செப்டம்பர் 11ஆம் தேதியன்று திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள மடத்துக்குளம், தாராபுரம், காங்கேயம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். இது சும்மா ட்ரெய்லர் தான், மெயின் பிக்சரே இனிமேதான்.